அது இந்த வாகனம் ஓட்டும்போது, அதுவும் இருசக்கர வாகனம் ஓட்டும்போது விபத்து ஏற்படுவதற்கு காரணம் என்னென்னா, ஸ்டைலாக ஓட்டுறாங்க தெரியுமா? ஸ்டைலாக ஓட்டணும்னு நினச்சிக்கிட்டு ஓட்டுறாங்கல்ல, அதுதான் தப்பு. அப்படி ஓட்டவே கூடாது. ஸ்டைல்னால் நீ பொறுப்பாக ஓட்டணும், அதுதான் ஸ்டைலு. வ ஏன்னா வந்து நீ ஸ்டைலாக ஓட்டும்போது ஸ்டைலாக ஓட்டுறதுல தான் உனக்கு கவனம் இருக்கும். ஏன்னா வண்டி ஓட்டுறதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, ஏகப்பட்ட ஆபத்துகள் இருக்குது. வண்டி ஓட்டும்போது, ஒரு இருசக்கர வாகனத்தை ஓட்டும்போது ஏகப்பட்ட ஆபத்துகள் இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதிலெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு நீ திறமையாக வண்டி ஓட்டணும். விபத்துகள் எதுவும் ஏற்படாமல் அந்த வண்டியை ஓட்டுறதுல வந்து அவ்வளோ கவனம் தேவை. அப்போது நீ ஸ்டைலாக வண்டி ஓட்டும்போது உன்னுடைய கவனம் எல்லாமே வண்டி ஓட்டுவதில் இருக்கிற நிறைய பிரச்சனைகளை மறந்துவிட்டு ஸ்டைலாக ஓட்டுறது தான் உன்னுடைய கவனமாக மாறிடுது. அப்போ அப்போ தான் இந்த விபத்துகள்லாம் ஏற்படுது. விபத்துகள், இருசக்கர வாகன விபத்துகள் முக்கியமாக இதனால தான் ஏற்படுது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இருசக்கர வாகன விபத்துகளில் இந்த ப ஒரு பத்து இருபது வயசுக்கு கீழே உள்ள பசங்க அல்லது முப்பது வயசுக்கு கீழே உள்ள ஆண்கள் தான் பெரும்பாலும் பாதிக்கப்படுவாங்க. நிறைய பேர் இறந்து போவாங்க. கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா அதில் இளைஞர்கள் தான் இருப்பாங்க. காரணம் என்னென்னா, இவங்க வாகனம் ஓட்டுறது எப்படி ஸ்டைலாக ஓட்டணும் ஸ்டைலாக ஓட்டணும்னு சொல்லி ஸ்டைலாக ஓட்டுறதுல தான் கவனமாக இருக்காங்க. வேகமாக போவாங்க, சர்ருன்னு வேகமாக போவாங்க. ஒரு வண்டியை வந்து ஆனால் அவங்களுக்கு அப்போ அவங்களுடைய கவனம் எதில் இருக்குது? வேகமாக போகணும், ஸ்டைலாக ஓட்டணும், அதில் தான் இருக்குதே தவிர வண்டி ஓட்டுறதுல நிறைய ஆபத்து இருக்குது, அது அவங்களுக்கு தெரியலை. அது பற்றின பயம் கவலை கொஞ்சம் கூட இல்லை. அதனால தான் விபத்துகளே நடக்குது. அதனால் எப்போவுமே நாம் வண்டி ஓட்டுறோம் அல்லது புதுசாக வாகனங்கள் ஓட்ட கற்றுக்குறாங்க அல்லது நீங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்டைலாக ஓட்டுற மாதிரியான ஒரு ஒரு உணர்வு உங்களுக்கு வருதா, ஸ்டைலாக ஓட்டணும் ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு வந்ததுனாலே நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. அந்த உணர்வே உங்களுக்கு வரக்கூடாது. வண்டியை பொறுப்பாக ஓட்டணும், அதை தாண்டி வேறு எதுவுமே வண்டி வாகனத்தை ஓட்டுறதுல தேவையே இல்லை. அப்படி ஸ்டைலாக ஓட்டுறது, அப்படி வேகமாக போ, அந்த மாதிரி இந்த ஸ்டைலு அப்படிங்கிற உணர்வே வரக்கூடாது. இப்போ ஒரு நடக்கிறோம் நடக்கிறோம் அப்படின்னா ஸ்டைலாக நடக்கிறது அதெல்லாம் தேவையில்லை. நீ நடந்து போ, சரியாக நடந்து போ, அதுவே நல்லா அழகாக தான் இருக்கும். அதுதான் இயல்பானது. நீ ஸ்டைலுங்கிறது சிறப்பாக நீ பண்ணக்கூடியது. அதை வந்து அது ஒரு ஆக்டிங் மாதிரி, ஒரு நடிப்பு மாதிரி தான். ஸ்டைலாக ஓட்டுறேன்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரமாக நீ வந்து மோட்டர் பைக்கில் ட்ராவல் பண்ணுற, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிற, ஸ்டைலாக ஓட்டணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஆரம்பித்து ரெண்டு மணி நேரமாக நீ ஸ்டைலாக ஓட்டிக்கிட்டே போவியா? உனக்கே டயர்டாகிடும். இயல்பாக ஓட்ட ஆரம்பிச்சிருவ. ஒரு பத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேணால் நீ ஸ்டைலாக ஓட்டலாம். அப்படி உடம்பெல்லாம் அப்படி ஸ்டைலாக வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ இயல்பு நிலைக்கு வந்துடுவ. இயல்பாக வண்டியை ஓட்டுறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். டயர்டாகும், வலிக்கும், தோள்பட்டை வலிக்கும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஒன்றை வந்து இயல்பு நிலைக்கு இழுத்துரும். அந்த மாதிரி இயல்பு நிலையில் இருந்து வண்டியை ஓட்டணும்.
அதனால் ஸ்டைலாக ஓட்டுறதுங்கிறது வந்து ஒரு கற்பனை உலகத்துக்கு நீ போயிடுற. அதனால நிறைய விபத்துகள் நடக்குதுங்க. நிறைய விபத்துகள் நடப்பதற்கு ரொம்ப வேகமாக வண்டி ஓட்டுறது, இது ஒரு வேற ஒரு உலகத்துக்கு போயிடுறது. வண்டி ஓட்டுறதுல உள்ள நிறைய பிரச்சனைகளை பற்றின கவலையே உனக்கு இல்லாமல் நீ எப்படி ஸ்டைலாக ஓட்டுற, உனக்கு அது பிடிச்சிருக்கு, பார்க்குறதுக்கு ஒரு சினிமா நடிகர் மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீ நடக்கிற. அப்போ தான் விபத்துகளே நடக்குது. அதனால் எப்போ நாம் வந்து வண்டி ஓட்டினாலும் நம்ம ஸ்டைலாக காலை வச்சுருக்குறோம், க ப அந்த ஆண்பரை பிடிக்கிறோம், பிரேக் பிடிக்கிறோம், அப்படி ஸ்டைலாக திரும்புகிறோம், அப்படி இப்படிங்கிற உணர்வு உனக்கு வந்துச்சுனாலே அப்போ கொஞ்ச நேரத்தில் உனக்கு விபத்து நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்குதுன்னு அர்த்தம். அப்போ விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகரிக்குது. நீ எப்போல்லாம் ஸ்டைலாக ஓட்டுறோம், ஸ்டைலாக ஓட்டணும்னு நினைக்கிறியோ அப்போல்லாம் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நீ நினச்சிக்கோ. ஏன்னா ஸ்டைலாக ஓட்டணும்னு நீ நினைக்கிறல்ல, அது ஒரு நடிப்பு தான். அது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உன்னால் பண்ண முடியாது. இப்போ நீ ஸ்டைலாக நடக்கிறப்பா, எவ்வளோ தூரம் ஸ்டைலாக நடப்ப? ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிற, ஒரு மணி நேரம் நீ நடக்கிற, ஒரு ஊர் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு நீ நடந்து போகிறேன்னு வச்சுக்கேன், ஸ்டைலாக நடந்து போ. உன்னால் ரெண்டு நிமிஷம் தான் ஸ்டைலாக நடக்க முடியும், அல்லது அஞ்சு நிமிஷம் தான் ஸ்டைலாக நடக்க முடியும். அதுக்கப்புறம் இயல்பாக நடக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா நடக்கிறதுல நிறைய பிரச்சனை இருக்குது, நடக்கிறதே ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். அதனால் நீ ஸ்டைலாக நடக்கிறதுங்கிறது வந்து அது ஒரு கற்பனை உலகத்துக்கு நீ இப்போ அது ரொம்ப அது ஒரு நடிப்பு தான், அது அது ஒரு போலித்தனம். அதனால் அதை வந்து ரொம்ப ஒரு மணி நேரம் நீ ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறேன்னா ஒரு மணி நேரமும் உன்னால் ஸ்டைலாக நடக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நடப்ப, அதுக்கப்புறம் இயல்பு நிலையில் இயல்பாக நீ எப்படி நடப்பியோ அப்படி தான் நடப்ப. உன்னால் நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும், உட்காருவ, எழுந்திருப்ப. அப்போ தெரியுதில்ல, அப்போ எது உண்மை? கடைசியில் எஞ்சி நிற்க ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நீ பொய்யா நடிக்க முடியும். அது ஒரு பொய். ஸ்டைலாக நடக்கிறது, ஸ்டைலாக வண்டி ஓட்டுறது, இது எல்லாமே ஒரு பொய். அதை இவங்க நினச்சிக்கிட்டு, ஏன்னா இவங்க வண்டி ஓட்டுறதுலாம் போகிற ரொம்ப தூரம் போகிறது கிடையாது. இந்த ஊர்க்காட்டில் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம், அப்போ ஒரு கிலோமீட்டர் தூரம் இவங்க போகிறாங்க, ரொம்ப தூரம் இவங்க போனதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஸ்டைலுன்னா என்ன, எப்படி ஸ்டைலாக ஓட்டுறது, அது எப்படி இயல்பாக ஓட்டுறதுங்கிறதே தெரியாது. எப்போ உனக்கு இயல்பாக ஓட்டுறதுங்கிறது தெரிய வரும்னா ரொம்ப தூரம் நீ போனால் தான் தெரியும். ரொம்ப தூரம் போகும்போது தான் இயல்பாக அந்த தோள்பட்டெல்லாம் வலிக்கும், இயல்பாக வண்டி ஓட்டிகிட்டு போவ, நம்மளை யாருமே பார்க்கல அப்படிங்கும்போது நீ இயல்பாக வண்டி ஓட்டிகிட்டு போவ. எதுக்கு நீ ஸ்டைலாக ஏன் வண்டி ஓட்டுறன்னா, நீ ஓட்டுறது ஃபுல்லாக ஊர்க்காட்டிலே ஓட்டிகிட்டு இருக்கிற, மக்கள் இருக்கிற பகுதியிலே ஓட்டிகிட்டு இருக்க, எல்லோரும் நம்மளை பார்க்குறாங்கன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற. அந்த நினப்பு அந்த உனக்கு வரும்போது நீ ஸ்டைலாக வண்டி ஓட்டணும், வேகமாக போகணும். அதுவே யாருமே இல்லாத ஊருக்கு வெளி வெளிப்புறத்தில் நீ ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிற, ரொம்ப தூரமாக போயிட்டே இருக்குன்னா உன்னை யாருமே பார்க்கல, உனக்கு தெரியும். அப்போ நீ ஸ்டைலாக ஓட்ட மாட்ட. அப்போ ஸ்டைலாக ஓட்டுறதுங்கிறது வந்து ஒரு மிக தவறானது. விப விபத்துகளுக்கு காரணம் அதுதான். இருசக்கர வாகன விபத்துகளாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு வாகன விபத்துகளுக்கும் ஸ்டைலாக ஓட்டுறது ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்குது.
எப்படி ஸ்டைலாக நம்ம ஒரு மணி நேரம் நடக்க முடியாதோ, ஸ்டைலாக நடந்தால் அஞ்சு நிமிஷம் தான் நடப்போம். ஏன்னா அது ஒரு நடிப்பு. அதுபோல் ஸ்டைலாக வாகனம் ஓட்டினா நீ ஒரு பத்து நிமிஷம் தான் ஓட்டுவ, அதுக்கப்புறம் இயல்பாக வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருவ. ஏன்னா தோள்பட்டை வலிக்கும். வண்டி ஓட்டுறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கவனமாக வண்டி ஓட்டணும், ரொம்ப ஆபத்தான செயல் கூட அது. அப்போ அதில் தான் நமக்கு கவனம் இருக்கணும். அதனால் எப்போ வண்டி ஓட்டும் போதும் ஸ்டைலாக ஓட்டணும், சினிமா பார்த்துட்டு ஸ்டைலாக ஓட்டணும், ஸ்டைலாக திரும்பணும், இப்படியெல்லாம் நினச்சிட்டாலே இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இரு. விபத்துக்கான ஒரு எச்சரிக்கை தான் அது. விபத்து ஏற்படுறதுக்கு உனக்கு வாய்ப்பு. ஏன்னா நீ விபத்து ஏற்படுத்து, ஏன்னா உன்னுடைய கவனம் வண்டி ஓட்டுறதுல இருந்து தெ திரும்பி ஸ்டைலாக ஓட்டுறதுல இப்போ திரும்பிடுச்சு. அதுக்கும் ஸ்டைலாக ஓட்டுறதுக்கும் பாதுகாப்பாக வாகனத்தை ஓட்டுவதற்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது. பாதுகாப்பாக வாகனத்தை ஓட்டணும்னா நீ பாதுகாப்பாக ஓட்டுறதுல தான் கவனம் செலுத்தணும். ஸ்டைலாக வண்டி ஓட்டக்கூடாது. ஸ்டைலாக வண்டி ஓட்டினா கண்டிப்பாக உனக்கு விபத்து ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.